கார்டன் ஏரியாவில் உட்காந்து கானா வினோத், விக்ரம், ரம்யா, அப்புறம் பார்வதி நாலு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரம்யா சொல்கிறாங்க, நான்லாம் வெளியில் போனால் பாருவை கூப்பிடவே மாட்டேன் அம்மா, பாருக்கிட்ட மட்டும் ஃபோன் பண்ணி பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்படியாச்சும் கொஞ்சம் நெகட்டிவிட்டி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, ஏன் கொஞ்சம் நியூட்ரலாக இருக்கிற மாதிரி விக்ரம் கூட பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் ஏதோ டீஸ் பண்ணுறாங்க. உடனே அவரும் ஏதோ மாதிரி க பார்வதியை வந்து கிண்டல் பண்ணுறாரு. பண்ணோடனே கானா வினோத் சொல்கிறாங்க, ஆனால் உண்மையிலே பார்வை பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து ஃபேஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், பியூட்டின்னு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. அவள் வந்து கண்ணாடி பார்த்தாலே எப்போ பார்த்தாலும் லிப்ஸ்டிக் போடுறதும் மேக்கப் போடுறதுமா இருப்பா. ஸோ இவ்வளோ அடிப்பட்டதை உண்மையிலே அவள் வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டா, அதை வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் சொல்கிறாரு. உடனே பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் நான்லாம் வந்து இப்படியெல்லாம் ஒரு அடி கூட வாங்கினதே கிடையாது, இதான் எனக்கு லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நான் இப்படி ஒரு அடி வாங்கியிருக்கேன். அந்த வலி அது எதையுமே நான் போ நான் வெளியில் காட்டிக்காமல் நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த வலி உங்களுக்கு வெளியில் தெரியல, நான் வந்து தைரியமாக இருக்கேன் அவ்வளோதான். பட் வந்து உள்ளுக்கு அந்த பெயின் எல்லாமே இருக்குது. என் ஃபேஸை மிரரில் பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நான்லாம் வந்து டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் தெரியுமா, எப்படி இருந்தேன் தெரியுமா, இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.